Kanchipuram தனி பாராளுமன்ற தொகுதி பாமக வேட்பாளர் ஜோதி வெங்கடேசன் இன்று காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு கிராமப்புற பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பு. வாக்கு சேகரிக்க வருகை புரிந்த பாமக வேட்பாளருக்கு மலர் மாலைகள் அணிவித்தும் சால்வை அணிவித்தும் பட்டாசுகள் வெடித்தும் உற்சாக வரவேற்பு. தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் காஞ்சிபுரம் தனி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் ஜோதி வெங்கடேசன் இன்று காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சாலபோகம், புத்தேரி, திருப்பதி குன்றம், கீழ்கதிர்பூர், மேல்கதிர்பூர், முரசவாக்கம் உள்ளிட்ட இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட கிராமப்புறங்களில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். சாலபோகத்தில் தனது பிரச்சாரத்தை துவங்கிய பாமக வேட்பாளர் ஜோதி வெங்கடேசனுக்கு பட்டாசுகள் வெடித்து மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டதை அடுத்து அப்பகுதியில் உள்ள கிராம மக்களிடம் தேர்தல் வாக்குறுதிகள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை வழங்கி மாம்பழம் சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். அதனைத் தொடர்ந்து பாமக, பாஜக, அமமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் இருசக்கர வாகனங்களில் அணிவகுத்து செல்ல திறந்தவெளி பிரச்சார வாகனத்தில் கிராமங்கள் தோறும் வாக்கு சேகரிக்கச் சென்ற பாமக வேட்பாளருக்கு செல்லும் இடமெங்கும் கிராம மக்கள் ஆரத்தி எடுத்தும் மாலை அணிவித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த பிரச்சாரத்தின் போது பாமக மாவட்ட செயலாளர் மகேஷ்குமார், பாமக மாவட்ட தலைவர் உமாபதி, வரதராஜன் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர்.